நான் இந்த ஹார்ட் அட்டாக் வந்து இதாண்டு கொண்டு இருக்க நீங்கள்லாம் வந்து திருப்பி என்ன எழுப்பி என்னமும் குத்தி கொண்டு தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
என் ஐயா அம்மாவை நல்லபடியாக பார்க்கல என்று சொல்லித்தான் என்னை குத்தி கொண்டு இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் நான் கைவிட்டுவிட்டேன் என்று சொன்ன இடத்துல வந்து தலைகளாக விழுந்த மாதிரி விழுந்தது, பனிகளை விழுந்து நெருப்பு பிடிச்ச மாதிரியோ.
விழுந்தது. ஆமாம் ஆமாம். ஓ ஓ நெருப்பு பிடிச்சது எப்படி நாம்.
ஒரு சின்ன கேள்வி எனக்கு அதில், அந்த $2 பில்லியன் சொல்கிறீங்கள, பில்லியன்டா இவ்வளவு?
ஆமாம். ஓ. ஆனால் அவர்கள் செய்த வேலை எனக்கு மிகவும் ஒரு ஆச்சரியம் தந்தது. ஆனால் நான் பட்ட கஷ்டமும் இப்போ 40 வருஷ canada வாழ்க்கையில் அப்படி ஒரு கஷ்டப்படையில்.
அப்படி கஷ்டப்பட்டுருக்கிறீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அப்போல்லாம் டைமை மாற்றினார்கள்.
அது சரி, என்ன உங்களோட அவ்வளோ தனிப்பட்ட கோபம்? வணக்கம் என்று அன்பான உறவுகளே, இங்கே பாருங்க, இதில் பக்கத்தில் யார் நிற்கிறாருன்னு தெரியுது உங்களுக்கு?
வணக்கம்.
வணக்கம். இவர் தான் canada அண்ணா. canada அண்ணான்னு சொல்கிறது எனக்கு தம்பி முறை தான். என் ஒரு விதத்தில் என்னுடைய தம்பியின் ஆளும் இவற்றை ஆளும் சகோதரங்களேன்னு அப்போ ஒரு சகல முறைன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்.
அவர் இப்போ canada விலேருந்து வந்திருக்கிறார். பாருங்க, என்னோட என்ன விஷயம், என்னத்துக்கு வந்தவர் என்று சொல்லி இதான் கதைச்சு கொண்டு நாங்கள் காணொலிக்குள்ள போவோமா?
ம் ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
ஓகே. அது சரி, என்ன திடீர் விஜயம் பிரான்ஸுக்கு?
என்னன்னு சொன்னால், நான் ஒரு எமர்ஜென்சியாக வர வேண்டிய ஒரு கட்டம் வந்துட்டது. எனது ஒய்ஃபின் தாயார் மாமி வந்து இங்கே பரிசில் இருந்தவ, அவ மோசம் போயிட்டா.
ஆமாம். ஓ ஓ
அப்போ திடீரென்று வர வேண்டிய ஒரு நிலை. ஆனால் நான் பட்ட கஷ்டமும் இப்போ 40 வருஷ canada வாழ்க்கையில் அப்படி ஒரு கஷ்டப்படையில்.
அப்படி கஷ்டப்பட்டுருக்கிறீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அப்போல்லாம்
ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டங்கள் இந்த பிரயாணத்துக்கு? canada ஒரு நல்ல ஒரு பெரிய நாடு, நல்ல சிறந்த நாடு.
ம் ம்
உங்களுக்கு என்ன அப்படி அங்கே கஷ்டம் வாரத்துக்கு என்ன என்ன பிரச்சனை நடந்தது?
இது நான் கட்டாயம் அந்த கனடிய எல்லா மக்களுக்கும் தெரியணும்.
ஓ
கனடிய மக்களுக்கு ஏர் canada வந்து ஒரு one of the best airlines இப்போ முந்தைய காலத்தில்.
ஓ
இப்போ என்னை பொறுத்த வரையில் அதான் ஒரு வேர்ஸ்ட் என்று நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால், ஓம் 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 canada வின் அந்த ஒரு நிலை.
அப்படியா? ஆஹா.
இப்போ canada வில் வந்து snow ஸ்டோம்கள் வாரதெல்லாம் வளமை.
ஓ
அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பிளேனுகள் எல்லாம் இப்போ canada ண்டா அதுக்கு தெரியும், இந்த நாட்டில் இப்படியெல்லாம் snow ஸ்டோம் வந்தால் இப்படி செய்வினம்ண்டு.
ஓ
அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் நான் ஒரு எமர்ஜென்சியாக ஏர் canada வில் அந்த flight டிக்கெட் போட்டது.
ஓ
ஆனால் அவர்கள் செய்த வேலை எனக்கு மிகவும் ஒரு ஆச்சரியம் தந்தது. என்னென்னு சொன்னால், இப்படியும் ஒரு எமர்ஜென்சியாக வலிக்கிறது இவ்வளோ கரைச்சல் உண்டு. சும்மா சொல்லுவார்கள் flight கேன்சல்.
ஓ
அப்போ மக்களுக்கு flight கேன்சல் snow ஸ்டோமாலாம் வந்ததுன்னு சொல்லித்தான் தெரியுமே தவிர, ஆனால் அவர்கள் அங்கே அந்த கொடுக்குற இது பொய் சொல்லுகிறார்கள் மாறி மாறியோ.
ஓ ஆ
நாங்கள் சண்டே அங்கே வந்தோம் ஏர்போர்ட்டுக்கு வரைக்கும் முதலும் snow ஸ்டோம், அண்டும் snow ஸ்டோம்.
ஆ ஓகே.
பின்னேரம் வந்து நாங்கள் 8:40க்கு flight அண்டு உள்ளுக்கு நாங்கள் 4 மணிக்கே போயிட்டோம்.
ஆஹா.
அவர்கள் திருப்பி திருப்பி டைமை கேட்டை மாற்றினார். 10 திறத்துக்கிட்ட கேட்டை மாற்றினார்கள், டைமை மாற்றினார்கள்.
ஓ அது சரி, என்ன உங்களோட வயலுக்கு அவ்வளோ தனிப்பட்ட கோபம்?
தனிப்பட்ட ஹோமில் எனக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 50 flight அண்டு கேன்சல் பண்ணப்பட்டதாம்.
ஆ
என்னை பொறுத்தவரை அந்த டிக்கெட் அவர் சொன்னவை இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டுகள் நார்மலாக கேன்சல் பண்ணுற இல்லையாண்டு.
ஆஹா.
ஆனால் அங்கே வந்தபோது தான் பார்த்தேன் எல்லா ஃப்ளைட்டும் எங்களுக்கு 1:30 வரையும் டைமை மாற்றி மாற்றி போட்டு 8:40க்கு வலிக்கிற flight 1:30 வரையும் டைமை மாற்றி போட்டு கடைசியாக சொன்னார்கள் flight கேன்சல்.
ஆ
அப்போ பிறகு அந்த அதில் flight அடியில் சொன்னாங்க கீழே போங்க, உங்களுக்கு ஹோட்டல் தருவினோம், வேறு flight அரேஞ்ச் பண்ணிடணும்.
ஆ ஆ
கீழே வந்தால் அந்த கஸ்டமர் சர்வீஸில் அவங்க எல்லாரும் பேரை சொல்லிச்சினோம் அது டைம் போட்டது நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம்னு கவுண்டரை க்ளோஸ் பண்ணி போட்டு போட்டாங்க.
ஆஹா.
அப்போ அங்கே பார்த்தா ஏர்போர்ட்டில் எல்லாருக்கும் எல்லாம் படுத்துருக்கணும், கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான சனம் எல்லாம் ஏர்போர்ட்டில் நிறக்கி எல்லா கதிரை வழியே நிறம் வழியே போட்டு போட்டு அப்படி கனவேர் படுத்திருந்தேன்டா அவைக்கு வேறு இடங்களும் கொடுக்கல, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
சி ஆ ஆ
நாங்கள் அங்கே இருந்தபடியாக நான் திரும்பி வந்துட்டேன் எங்கட வீட்டை வந்து தங்கிட்டு. அப்புறம் அடுத்த நாள் பின்னேரம் ஒரு இமெயில் பண்ணிச்சுன்னா அடுத்த நாள் பின்னேரம் flight இருக்கான்ட்டு.
ஒரு நிமிஷம் போகிறங்க வாரன்.
ஓ
இதில் ஒரு விஷயம் உண்டு, நான் உங்களுக்கு சொல்ல வேணும்.
ம்
இங்கே பாருங்க, இந்த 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 வண்டி இருக்குது.
ஓ
இது நான் இப்போ ஒரு 2 வருஷமாக பார்த்து கொண்டு போகிறேன்.
ஆ
சரி, அது அந்த 2 வருஷமாக பார்த்து கொண்டு போகிறேன்.
ஓ
2 இல்லை 3 வருஷம் இந்த கொரோனா காலத்துலேருந்து இதுக்குள்ள ஒரு மனுஷன் வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிறேன்.
ம் ஆ
ஓ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அவர் இதுக்கெல்லாம் இருக்கிறது.
ம் ம்
நான் நினைக்கிறேன் சில நேரங்களில் கிளம்பி கிளம்பி வெளியில் போகிறேன். ஒரு இளைஞன் நிறைய சாமான்கள் எல்லாம் போட்டு கிடக்கு.
ம்
அதில் பின்னுக்கு மற்றது நான் இரவில் இதில் நடந்து வரைக்கும் பார்க்குறேன்.
ஆ
இந்த இதில் உள்ளுக்கும் இந்த இது
அடைஞ்சிருக்கு மூச்சுகள் ஆவிய.
மூச்சு படைஞ்சிருக்கு.
ஆஹா
அப்போ அவர் இஞ்சாம் படுக்கிறார் போல கிடக்கு. சரி, அப்படி அந்த மனுஷட்ட வாழ்க்கைன்னு கொண்ட கஷ்டங்கள் அது வேறு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்போ சொல்லுங்கள், பேருந்து என்ன நடந்தது?
பிறகு அடுத்த நாள் பின்னேரம் வந்தோம் சாட்டர்டே.
ஆ
ஏன்னா அவர்கள் அங்கே கேன்சல் பண்ணிட்டாங்க. பிறகு எங்களுக்கு இதெல்லாம் வீட்டை போயிட்டு அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து நாங்கள்.
ஆ
ஏன்னா செவ்வாய்க்கிழமை இங்கே ஃபியூனரல் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
ஆஹா
அப்போ எங்களுக்கு 3-2 தான் நடந்தது. அப்போ நாங்கள் ஏர்லியாக வரவும் இல்லை.
ஆ
அது இப்படி கேள்விப்பட்ட உடனே நாங்கள் வெளிக்கிட்ட நாங்கள்.
ஆ
அப்போ செவ்வாய்க்கிழமை ஃபியூனரல் அண்டு வெறுவம் அண்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தால் அண்டு டெல்டா பிளேன் ஒன்று கிராஷ் ஆகி தலைகீழ அது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க அங்கே நடந்தது.
ஆ அதான் நான் எனக்கு நெஞ்சுக்குள்ள தண்ணி இல்லை அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே என்ன அதான் வந்து தலைகளாக விழுந்த மாதிரி விழுந்தது, பனிக்குள்ள விழுந்து.
ஆமாம். ஓ
நெருப்பு பிடிச்ச மாதிரியோ அந்த பனிகளே பிடிச்சது.
நெருப்பு பிடிச்சது பனிக்கலையா
15 பேருக்கு.
18 பேர் காயப்பட்டவர் அதில்.
அப்போ நீங்கள் அங்கே நிற்கிறீங்களோன்னு சொல்லி நான் அறிஞ்சனாயிலோ இங்கே வாரத்துக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ ஓ
அப்போ இதுகளும் பாவங்கள் என்னவோ இந்த ஃப்ளைட்லாம் உரைச்சி தொலைவோன்னு சொல்லி நான் யோசிச்சது. அந்த flight இல்லை, நீங்கள் என்ன அமெரிக்காவில் இருந்து வந்த ஃப்ளைட்டா?
இல்லை, அதுக்கு அமெரிக்காவிலேருந்து வந்த டெல்டா ஏர்லைன்ஸ் வந்தது பிளேன்.
Okay okay.
இப்போ அதால் எங்களை 5 மணி வரையும் உள்ளுக்கு விடையில எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். நாங்கள் அவங்க நிற்கிறோம்.
ஆஹா
2 மணிக்கு இது நடந்தது.
ஆ
5 மணி வரையும் உள்ளுக்கு ஒரு எல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருந்தார்.
ஆஹா
அப்போ சொன்னால் சில நேரம் முதல் சொன்னார்கள் 24 மணி நேரத்துக்கு எல்லாம் கேன்சல் உண்டு. அப்போ எனக்கு டிக்கு டிக்குன்னு என்னால் இங்கே வரணும், செவ்வாய்க்கிழமை விட்டால் பிறகு சந்தர்ப்பம் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அப்புறம் இருக்க இருக்க கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி அப்புறம் ஒரு மாதிரி 5 மணிக்கு ஓகேன்னு சொல்லி உள்ளுக்கு திறந்து விட்டேன். நான் திறந்து விட்டு 8:30க்கு flight 8:30க்கு ஒன் டைம் ஏற்றுறான்னு சொல்லி எல்லாம் உள்ளுக்கு விட்டு பிளேனுக்கு ஏறி இருந்தா போல்.
ஆஹா ஆ
அப்புறம் சொன்னார்கள் இந்த பிளேனில் ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, செய்யலான்ட்டு எல்லாத்தையும் ஏற்றி போட்டு எல்லாரையும் திருப்பி ஆக்கி விட்டேன்.
இறக்கியாச்சு. நீங்களும் ஏறி இறங்கினீங்க.
ஏறி எல்லாம் உள்ளுக்கு இருந்த ரெடி. நான் நினச்ச சந்தோஷப்பட்டது வெளிக்கிட போகிறோமான்னு.
ஆ
பிறகு பார்த்தால் மெக்கானிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லி அப்போ அதில் நான் ஒன்றும் செய்யலாம் போச்சு.
ஆ
பிறகு நாங்கள் போய் போராடி பிறகு 1 ஹவரால் ஒரு flight இருந்தது.
ஆ ஆஹா
அதில் சண்டை பிடிச்சி அதில் நாங்கள் உடனே இப்படி ஒரு ஃபியூனரலுக்கு போகிறோம்னு சொல்லி சண்டை பிடிச்சி தான் எங்களை அப்புறம் விட்டவர்கள்.
ஓ
அதில் வந்து இங்கே வரைகளும் சரியாக கஷ்டப்பட்டு தான் அந்த ஒன் டைமுக்கு ஓரளவு நாங்கள் அந்த முடிகிறதுக்கிடையெல்லாம் வந்துட்டோம்.
ஆ ஆ முடிகிறதுக்கிடையில் வந்துட்டீங்கள். ஆனால் அந்த கிரியைகள் நடக்க நீங்கள் வர முடியல.
வர முடியலை கிரியையில்.
கடைசி நேரத்தில் அந்த கண்ணாடி பெட்டிகளாலே அந்த சின்ன முகம் தனியாக ஒரு அப்படியான ஒரு இதாக கிடைச்சி கொடுத்து உங்களுக்கு என்ன?
ஓ கிடைச்சிட்டு அந்த முகத்தை பார்க்கக்கூடியதாக இருந்துட்டது.
அது ஒரு
ஏன்னா முகத்துக்கு கண்ணாடி பட்டி போட்டிருந்த வழியாக.
ஆ
ஏன்னா இங்கே ஒரு விஷயம், இப்போ canada வில் அப்படி இல்லை. இங்கே வந்து அந்த பெட்டி மூடி போலீஸ் வந்து சீல் பண்ணுறது. சீல் பண்ணினா திருப்பி துறக்க இயலாது.
ஆ அதை திருப்பி துறக்க இல்லாத.
ஓ ஆனால் canada வில் அப்படி இல்லை.
ஆ
கனவேருக்கு அங்கே இப்போ இங்கே இப்படி விஷயம்னு தெரியாது.
ம் ம்
அப்போ அதெல்லாம் சீல் பண்ணிட்டார்கள். ஆனால் இவர்கள் என்னென்னா அந்த முகம் பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி கண்ணாடி பட்டியெல்லாம் வச்சு எடுத்தவர்கள். அப்போ அது எங்களுக்கு அவர் சொன்னார், நாங்கள் கண்ணாடி பட்டி நீங்கள் வந்தால் முகம் எல்லாம் பார்க்கலாம்னு.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அப்போ எங்களுக்காக ஒரு மணித்தியாலம் தாமதமாக கதைச்சு லேட்டு.
தாமதமாக கொஞ்சம் லேட்டாக தான் இதாண்டது.
ஆமாம் ஆமாம்.
ஆ அதான்.
அதில் நாங்கள் வந்து சேர்ந்து நாங்கள் கிட்டத்தட்ட கடைசியில எல்லாம் பார்த்து கடைசி முடிவில் எல்லாம் செய்துட்டோம்.
ஆ
அது ஒரு சந்தோஷம்.
ஆ
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், அப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு தந்ததுக்கு.
ஆஹா. நானும் உங்களோட flight நம்பரை போட்டு போட்டு பார்த்து கொண்டு இருந்தேன் நான்.
ஆமாம்.
அப்போ பார்த்துட்டு தம்பியாருக்கு அடித்து சொன்னேன், அப்படியே flight கேன்சல் ஆகும்டா, அவன் வேற இல்லையாமட்டு சொன்னேன்.
ஆ
அப்போ பேந்து சொன்னான், இல்லை இல்லை அவன் வேறு ஃப்ளைட்டில் வருகிறேன் என்று சொல்லி பேருந்து அந்த flight நம்பரை உங்களுக்கு அடிச்செடுத்து போட்டு இதானே ஓகே ஓகேன்ட்டு உங்களுக்கு அவர் தம்பி தான் தந்தவர் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ
அது அது ஒரு எனக்கு என்ன இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லை. இப்போ இப்படி ஒரு எமர்ஜென்சிக்கு 2 நாள் கஷ்டப்பட்டு flight 2 flight cancel ஆகி, ஆனால் அங்கே பட்ட சனங்கள் வந்து வேறு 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 ஹாலிஃபேக்ஸ் அங்கே இருந்து எல்லாம் வந்த சனங்கள் பட்ட அல்லோலமும் அந்த ஒரு ஏர்லைன்ஸாக அவர்கள் ஒன்றும் செய்யலை.
ஐயோ பெரிய ஆ ஆ ஆ ஆஹா.
எனக்குன்னா நீங்கள் இந்த ஏர் கனடான்றது இப்போ டோட்டலி டிஃப்ரெண்ட். யாராவது நீங்கள் போகிறான்னு.
அது சரி, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அவைகள் எதுக்காக வேண்டி இந்த இவ்வளோ பிரச்சனைகளும் எதுக்காக வேண்டி ஏ கனடாவுக்கு இந்த பிரச்சனை நடந்தது, எதால் நடந்தது?
எனக்கு அதுவும்
இப்போ அப்படி பார்க்க உங்கள் பனி கொட்டுனு சொல்லி ஒரு பெரிய ஒரு கதை கொண்டு உலாவது பெரிய பெண்ணாம்பெரிய பனி கொட்டினான்னு சொல்லி அது என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
ஆமாம் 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 ஓ ஓ அது பெரிய ஒரு snow ஸ்டோம். என்னடா நான் புதன்கிழமை இரவு நினைக்கிறேன், போன வாரம் 25 சென்டிமீட்டர் கிட்ட கொட்டினது.
ஓ ஆஹா.
அப்போ அது நாங்கள் ஒரு மாதிரி வலிச்சு போட்டு விட பிறகு சனிக்கிழமை துவங்கி ஞாயிறு வரை 35 கிலோ சென்டிமீட்டர் சினோ.
ஓ, இப்படியான இதுகள் அங்கே வளமையாக நடக்கிறதோ?
முந்தின காலத்தில் நடந்தால் கடந்த வருடம் இல்லை.
ஆஹா
முந்தின காலங்களில் நான் 86 வரைக்கும்லாம் இப்படி பெரிய snow ஸ்டோம் வரும்.
ஆஹா ஆ அப்படி.
ஆனால் அப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணிடுவார்கள்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ மாதிரி அந்த பிளேனுகள் கேன்சல் பண்ணுறது நான் அறியலை. 50 flight கேன்சல் பண்ணுற அளவுக்கு அங்கே இருக்கிறது இல்லை.
ஆ அதுதானே flight கேன்சல் பண்ணியிருக்கு, மற்ற flight ஒன்று வந்து தலைக்குப்புறம் விழுந்து கிடக்கு.
இப்போ விழுந்திருக்குது. ஐயா, அது என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆஹா
இதுக்கு பல காரணம் சொல்லுகிறார்கள். ஓரளவு ஒரு snow ஸ்டோம் அது முக்கிய காரணம்.
ஆ
அதை விட இப்போ அமெரிக்காவுக்கு போகிற சனம், கனடாவிலேருந்து போகிற சனங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டுனாம். டூரிஸ்ட் வந்து இப்போ போகிற என்னென்னா அந்த டரிஃப் அண்ட் அந்த டேக்ஸ் பிரச்சனையால் அதில் எத்தனையோ $2 பில்லியன் அமெரிக்காவுக்கு இந்த டூரிஸ்ட் கனடாவிலேருந்து போகிற டூரிஸ்டால் லாஸ்டாம் போகல இந்த வருஷம்.
ஆ ஆ ஓகே.
என்றால் இப்போ கூட கனடியன் ப்ராடக்டை வண்டி நாம்.
ஒரு சின்ன கேள்வி எனக்கு அதில், அந்த $2 பில்லியன் சொல்கிறீங்களா இல்லையா?
ஆமாம். ஓ
பில்லியன்டா எவ்வளவு?
2 பில்லியன்ன்றது இப்போ 100 ஒரு 100 லட்சம் ஒரு மில்லியன், 10 லட்சம் ஒரு மில்லியன், ஒரு மில்லியன்.
10 லட்சம் ஒரு பில்லியன், மில்லியனா
ஓ, அது 100 லட்சம் ஒரு பில்லியன்.
ஒரு பில்லியன், 100 லட்சம் ஒரு பில்லியன்.
அப்போ 200 லட்சம்
ஓ,
டாலர், அமெரிக்கன் டாலர் லாஸ்டாம்.
நச்சே பார்க்க இல்லாத அளவுக்கு அது அவைகளுக்கு சின்ன காசு மாதிரி இருக்கும்.
நான் பார்க்க ஐயா ஐயா அவர்கள் அதை கேவன்றையில் அதாலேயும் சில காரணங்களுக்காக இந்த ஃப்ளைட்டுகளை கேன்சல் பண்ணதாக தான் நான் அறியக்கூடிய.
ஆ
இந்த அமெரிக்கன் flight கணக்காக கேன்சல் பண்ணவன்.
ஓஹோ
ஆனால் இப்போ கேன்சல் பண்ணா ஒட்டுமொத்த ஃப்ளைட்டையும் கேன்சல் பண்ணணும். இவர்கள் இப்போ லண்டன் ஃப்ளைட்டெல்லாம் ஓடினார், லண்டன் ஹீத்ரூக்கெல்லாம் ஏ canada ஓடினார்.
ஓ
அப்போ ஒரு சில ஃப்ளைட்டுகள் போயிருக்கு, ஒரு சில ஃப்ளைட்டுகள்லாம் போயில்லை.
ஓ.
அப்போ அதுதான் எனக்கு அது என்னத்துக்காக செய்கிறார்கள் என்று தெரியல.
அப்போ சரி, ஓகே. நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக போச்சு, ஒலிக்கிட்டு வந்தது.
வழிகிற ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் இந்த நேரத்தில் இதுவும் வந்தால் அதுக்குள்ளே பனியும் கொட்டி பெரிய கஷ்டப்பட்டு விட்டீங்களேன்னு.
ஆ ஒட்டி ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஏதோ நீங்கள் வந்து சேர்ந்து விட்டீங்களே.
அதுதான் சந்தோஷம்.
வந்து சேர்ந்தால் ஒரு அருஞ்சந்தர்ப்பம், ஒரு சின்ன சந்தர்ப்பத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த இது கிடைச்சி விட்டுது என்ன, உங்களோட மாமியை பார்க்குறதுக்கு.
அதான் அதுதான் கிடைச்சிட்டது கிடைச்சிட்டது. ஆமாம் ஆமாம்
அப்போ சொல்லப்போனால் எனக்கு மாமி தான்.
ஆமாம்.
பாருங்க, இப்போ எங்கள்கிட்ட வீட்டடைய பெரிய காய்ச்சி காய்ச்சி கொண்டு வந்த நாங்கள்.
யா
அவர் எங்கள் தம்பியாட்ட வீடு பக்கத்தில் தான், ஒரு 5 நிமிஷத்தில் கிடக்கு.
ஆ
அப்போ இன்றைக்கு நீங்கள் வந்தபடியால் இதில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேணும். என்ன சொல்லுங்க அப்போ?
ஆ
முந்தி இப்படி தான் இருக்கா, நான் இந்த ஹார்ட் அட்டாக் வந்து இதாண்டு ஒன்று கேட்க நீங்கள்லாம் வந்து திருப்பி என்ன எழுப்பி
ஆமாம் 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 ஆமாம். ம்
போட்ட நீங்கள் வீடியோவை போட வச்சு வந்து நல்லா ஓடிக்கொண்டிருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். யா.
இப்போ சரியா, இப்போ திரும்ப வந்திருக்கிறீங்கள்.
ம். யா.
அப்போ இனி நிறைய பேர் எனக்கு இது பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மற்ற அவர் டிக்டாக் வீடியோக்கள் கணக்கா எனக்கே கணவர் சொல்லியிருக்கிறேன், கணக்கா வந்திருக்கு. பாட்டுகள் சும்மா சூப்பராக இருக்குது, பாருங்க. நிச்சயமா.
பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி பாருங்கள்.
ஆ,
டிக்டாக்கை ஃபாலோ பண்ணுங்க, ஃபேஸ்புக்லேயும் போட்டு கொண்டு வரேன்
வேணாம் வேணாங்க. ஆ, right, good good.
அந்த பாட்டுகள். யூடியூப்பில் சின்ன சின்ன ஷார்ட் போட்டு கொண்டு வரேன்.
ஆஹா.
இது என்ன இப்போ நான் வந்து மாதத்தில் எனக்கு கிட்டத்தட்ட 10-12 வீடியோ போடுறேன் முந்தி.
ஆ, ரைட், Okay okay.
இப்போ 2 வீடியோ 3 வீடியோ தான் போடுறேன்.
இப்போ canada விலலாம் கன பேர் யூடியூப் தான் பார்க்குறேன். வீட்டை முந்தி ராமாக்கள் பார்த்த முழு பேரும் இப்போ எக்கச்சக்கமா உலகம் வேர்ல்டு வைடாக யூடியூப் வந்துட்டுது.
எல்லாரும்
அப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் அந்த ப்ரொமோஷன் அதுகள் எல்லாம் எடுத்து போடலாம். கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல நல்ல இதெல்லாம் எடுத்து செய்தீங்கன்னா உங்களுக்கு கன பேர் பார்ப்பினோம்.
அது பார்ப்போம் பார்ப்போம். ஆனால் நீங்கள் ஒரு சின்ன ஒரு கதிரை மாதிரி ஒரு பெஞ்சில் அதில் இருந்து கொண்டு அந்த மாதிரி வியூஸை வாங்குறீங்களா?
நான் காருக்கு இருந்து கதைக்கிறேன், காருக்குள்ள இருந்து கதைக்கிறேன் நான்.
காருக்குள்ள இருந்து கதைக்கிறீங்க. காருக்கு இப்போ குளிரண்டபடியால் காருக்குள்ள இருந்து கதைக்கிறீர்கள்.
ம்
மற்ற நேரங்களில் நான் இந்த பெஞ்சுகளில் பாக்களில் இருக்கிற பெஞ்சுகளில் போய் பார்த்துறீங்கள் இதானே நீங்கள்?
ம். நான் இப்போ என்னன்னா இப்போ இந்த பிளேன் கிராஷ் எல்லாம் போட்டிருப்பேன்.
மற்ற உங்கள்
எனக்கு அங்கே நிற்கல. அப்போ எனக்கு இந்த ஃபியூனரல் இதால் வீடியோ போட முடியலை. அப்போ இங்கே வந்து இப்போ நேற்று முந்தின நாள் தான் இந்த இதுகளெல்லாம் முடிஞ்சது, செவ்வாய்க்கிழமை. அப்போ
அவருக்கும் எங்கள்ட அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த அனுபவங்கள் எஸ்.
உங்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய தம்பி குடும்பத்துக்கும்.
ம்.
அது ஒரு அப்பவும் நல்ல நல்ல வயசில் போய் சேர்ந்துட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட அவருக்கு 80 வயதுக்கு மேலே, 85 வயது மேலே, நல்ல அறிவாளி.
85 வயது இருக்கும். ம்
நான் அங்கே போகிற இடத்துல சில நேரங்களில் அவரோட இந்த இலக்கிய சம்பந்தமான கதைகள் எல்லாம் கதைப்பேன்.
ம் ம்.
நல்ல அவர் டீச்சராக இருந்தவர் தானே.
ஆ, ஆமாம்.
நல்ல இதாக கதைப்பேன். நல்ல அன்பான நல்ல நல்ல மனித உணர்வு கொண்ட ஒரு ஜீவன்.
ஆ.
அதால் வந்து
ஏன் உண்மை அதான். இப்போ எங்களோட எல்லாம் இருந்தவா canada வில் ஒரு 5 வருஷம் இருந்து இங்கே 15 வருஷம் இருந்தவா. ஆள் வந்து அந்த மற்றாக்களை நோவ மாட்டான், நோவ கதைக்க மாட்டான், தானும் தன்னை வாடும் ஒருத்தருக்கும் அந்த பிரச்சனை கொடுக்க மாட்டான். அப்படியான ஒரு
அதில் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்றால், அம்மாவும் அங்கே தான் இருந்தவ, எந்த தம்பியோட இருந்தவ.
ஆ ஓ ஆமாம்.
அவள் இப்போ 2 வருஷம் ஆச்சு மோசம் போய் இருந்தவ.
ம்.
இந்த சந்தர்ப்பத்தில் என்னன்னு சொன்னால், இருங்க எப்படி பார்ப்போம்.
ஆமாம்.
இந்த சந்தர்ப்பத்தில் என்னன்னு சொன்னால், இந்த இதையெல்லாம் என்னுடைய அம்மாவையும் இவற்ற மாமி, என்னுடைய குமரன் தம்பின்ற மாமியையும் வச்சு பார்த்தது என்னுடைய தம்பின்ற மனைவி.
ம் ம் ம்.
ஓ, அவள் தான் ரெண்டு ரெண்டு பார்த்தான்னு தெரியல. இது சரியான அவைகளெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து தான் அதை அர்ப்பணித்தவை.
அதை நான் இப்போ அந்த விஷயம் தான் சொல்ல போகிறேன்.
ஆ
எந்த பொலிசியில் நான் நடுக சொல்லியிருப்பேன், தாய் தகப்பன் பெத்த தாய் தகப்பன் கடவுளுக்கு சம. அந்த ரஜினி சொன்ன மாதிரி கடவுள் யார்?
ஆ ஆ படைத்தவர்கள்
எங்களை படைத்தவர்கள். எங்களை படைத்தவர்கள் யார்? அப்பா அம்மா.
அப்பா அம்மா.
இருக்கேக்க செய்கிறத செய்யுங்க. செத்தா பிறகு அங்கே இப்போ canada வில எல்லாம் சில அந்த ரெட்டி பார்த்தீங்க, அந்த செத்த விடெல்லாம் மேளங்கள் பாடைகள் கட்டி பெரிய அளவில் செலவழித்து புறாக்கள் உடுத்தி விடுவேணாம், மேளங்கள் பிடிச்சி எல்லாம் செய்வேனாம்.
ஆ ஒன்று ஆ ஓஹோ, ஐயோ, அதே பேசுவானா? ஆ ம்
அந்த ரட்டிக்கெல்லாம் பெரிய செலவு செய்து எல்லாம் அதெல்லாம் ஒரு ஷோ அப்படியே இங்கே இருக்கைக்குள்ள அவ்வளோ ஒரு கொஞ்சம் அதில் ஒரு கொஞ்சம் செலவழித்து அதில் பார்த்தாலும்
ஆ ஆ அதில் பார்த்தால் கொஞ்சம் நேரத்தை செலவழியுங்க. முதல் நேரத்தை செலவழித்து பார்த்தால் அதில் எங்களுக்கும் திருப்தி, அவைகளுக்கும் திருப்தி.
திருப்தி.
இதான் அதில் நான் சொல்கிறேன், இந்த மாமியை பற்றி சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் போகிற இடத்துல அப்போ அங்கே இருந்து ஏதோ கடவுளே பத்திரகாளி அப்படி இப்படி என்று எல்லாம் சொல்லி கொண்டு இருப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
அவள் ஒரு ரூம், எங்களுடைய அம்மா ஒரு ரூம். அப்போ சொல்லி கொண்டிருக்க நான் கேட்பேன், என்ன மாமி என்னத்துக்கு இதாண்டிங்களாண்டா? அவ சொல்லுவா, இந்த மனுஷி பக்கத்தில் படுத்திருக்குது, அது சரியான வேதனையில் இருக்குது, அதுண்ட வருத்தம் மாறணும் வந்து வேண்டேன்.
ம் ம்.
தனக்கு ஒரு நாளும் வருத்தம் என்று சொன்னது கிடையாது, வேதனைப்பட்டு குளார்னது கிடையாது. அப்படியான ஒரு நல்ல ஜீவன். அது எங்களுக்கு பெரிய இழப்பு, எங்களுக்கு அல்ல அவருடைய குடும்பத்துக்கு.
இல்லை, உங்களுடைய அம்மா அவ canada வந்த மட்டுமெல்லாம் நான் போய் மீட் பண்ணியிருக்கிறேன். அவ இல்லை அப்பு பிள்ளைன்னு அந்த அன்பா கதைப்பினம் அந்த பழைய கால வேண்ட அந்த இது எங்களுக்கு இப்போ நான் காணையில் இப்போ இதுகளுக்கு.
அந்த இதில் இப்போ இல்லை. அதுதான் எனக்கு என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னால் நானும் அப்படி தான் கதைக்கிறது.
ம்.
செல்லம் குஞ்சு அப்பு என்று தான் எல்லாரையும் கூப்பிடுறது, யாராக இருந்தாலும்.
ஆமாம்.
என்னுடைய மனைவியில் இருந்து உலகம் முழுக்க அப்படி தான் நான் கூப்பிட்றேன். என்னுடைய பார்வையாளர் வரைக்கும் அப்படி தான் கூப்பிட்றது. அது என் அம்மாவில் இருந்து வந்த வழக்கமாக தான் இருக்க வேணும்னு நினைக்கிறேன் எனக்கு.
அதான் அதான் அவைன்ற ஒரு நல்ல பழக்கம். அது பிள்ளைகளுக்கும் அது வரும்.
ஆ ஆ
ஆனபடியால் இருக்கைக்குள்ள பிள்ளைகள் அந்த அவை வந்து பேர பிள்ளைகளோட எல்லாம் இருக்கிற அந்த இது உணர்வு வந்து பிறகு வராது.
ஆ அது
அதனுடைய நிச்சயமா உயிரோட இருக்க உங்களோட அப்பா அம்மாவை வடிவா பாருங்க.
நல்ல வடிவாக பார்க்க வேணும். அது எனக்கும் ஒரு சில நேரங்களில் அது குத்துற விஷயந்தான்.
ம்.
ஏனென்று சொன்னால் எனக்கு என்னமும் குத்தி கொண்டு தான் இருக்குது. என் ஐயா அம்மாவை நல்ல வடிவாக பார்க்கல என்று சொல்லித்தான் எனக்கு குத்தி கொண்டு இருக்கிறது.
ம்.
சில சந்தர்ப்பங்களில் நான் கைவிட்டுவிட்டேன் என்று சொன்ன இடத்துல என்னுடைய தம்பி குமரன் அல்ல, தம்பி அல்ல, தம்பியினுடைய வைஃப் தான் நான் கை கொடுத்தவ.
ஆ.
ஓ அதான் அதான் கை கொடுத்து நல்ல வடிவாக பார்க்குறேன்னு சொன்னால் இவ்வளவு தியாகங்களை செய்ய வேணும் சொல்லுங்க.
இல்லை, ஆறுண்டாலும் அது எல்லாரும் ஒரு தாய் தான், தாய் தான் அதை செய்கிறது. ம்.
ஒரு வக்கேஷனுக்கு போயிடாது, ஒரு இன்ப துன்பம் சந்தோஷங்கள் அங்கே போனால் என்ன செய்வான்னு சொன்னால் தம்பியின் வைஃப் வந்து ஊ வந்து அந்தரப்பட்டு கொண்டிருப்பா, அம்மா பார்க்க போகணும், மாமியை பார்க்க போகணும்னு சொல்லி என்ன அப்படியான இதுகளெல்லாம் அதெல்லாம் பெரிய தியாகங்கள். அதுகளெல்லாம் நாங்கள் வாழ்த்துகளுக்கு அப்பாற்பட்ட தியாகங்கள். என்ன வேறு என்ன?
மற்றது அந்த ஏர் canada விஷயத்தில் நான் இன்னும் ஒன்று அந்த பிளெயின் இதில் ஒன்று சொல்லணும் மக்களுக்கு.
ஆ
இவர்கள் எனக்கு தெரியும், ஒரு விமான நிலையம் மக்கள் அந்தரப்படுகிறார்கள் அவர்களுக்கு அதை கேர் பண்ணல. ஏன்னா ஆக்களும் கூட அதே நேரத்தில் அவன் சொன்னதெல்லாம் போய் ஒரு ஆள் சொல்லிச்சுதான் ஒரு இந்தியன் லேடி உள்ளுக்கு அம்பிட்டுட்டா அவன் எடுத்து அவன் லக்கேஜ் எடுத்து வெளியில் கொண்டு வரணும், அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க.
சரி ஆ ஆஹா ஆ
இன்னொரு ஆள் சொல்லிச்சது அந்த க்ரூ வந்து கனவேர் விரையில் ஸ்னோமால அதால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, கட்டாயம் போ 99% flight ஃப்ளை பண்ணணும்னு சொல்லிச்சுது கடைசி வரை 1:30 வரை அந்த அப்படியே ஒரு இதை சொல்லி போட்டு
ஆ ஆ ஆ அந்த நம்பிக்கையா? இல்லை, நான் கேட்குறேன் உண்மையாக என்ன பிரச்சனை? இந்த பனிதான பிரச்சனை?
எனக்கு அது இன்னும் தெரியல. இல்லை, பனி 100% பனி இல்லை, ஏதோ ஒரு காரணம் உள்ளுக்கு இருக்குது.
ஆ ஆஹா
அவர்கள் அதை சொல்லுறார்கள் உண்மை. என்னென்னு சொன்னால் இப்போ ஏர் canada எல்லாம் நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் எடுத்தால் இப்போ இது நேச்சுரல் டிசாஸ்டருக்கு திருப்பி காசு தர மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ snow ஸ்டோமாக இருக்கணும், ஏதாவது மெக்கானிக்கல் ப்ராப்ளம் தான். ஆனால் அதுக்காக அதை சொல்ல மாட்டோம்.
ஆஹா ஆ.
நேச்சுரல் டிசாஸ்டர் காலநிலைன்னா திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கேன்.
இப்போ என்ன நட்டோடு நீங்கள் கேட்கலாமா?
இல்லை, இப்போ நான் எடுக்கல, அதான் உண்டு. இப்போ நீங்கள் டிக்கெட் போட்டுட்டா நட்ட ரெண்டு எடுக்கிறது இப்போ இல்லை.
ஆ
முந்தி காலத்தில் வந்தவன்
என்ன நீங்கள் அந்த பெரிய நாட்டில் பெண்ணாம் பெரிய நாடு.
அதான் இப்போ கணவருக்கு இது தெரியாது.
ஆ ஆ
முந்தின காலங்களை நினச்சி கொண்டிருக்கணும். இப்போ ரீசெண்டாக போனவை தான் தெரியும் இவ்வளோ கரைச்சல். ஒரு ஃப்ளைட்டை மிஸ் பண்ணினால் அவ்வளோ இது அவர் முந்தைய மாதிரி கணக்கெடுக்கிறீங்களே. இப்போ ஒரு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. இப்போ எங்களுக்கு அங்கே இருந்தபடியாக திரும்பி போகக்கூடியதாக இருந்தது.
ஆ
எவ்வளோ பேர் சாப்பிடலாம். நான் பார்த்தேன் ஒரு லேடியை கேட்டேன் என்னென்னு அடுத்த நாள் போய் 2-3 பேரை சந்திச்சேன் நான் முதல் நாளில்.
ஓ ஆ
அது இன்னொரு நாள் ட்ரக்குக்கு தாங்க ஃபாக்கன் ஃப்ளையில் விட்டுட்டு வந்தது.
ஆ
அதில் போய் ட்ரக்குக்கு படுத்துட்டு வரணும்னு சொன்னான். அப்படி அவள் வந்து ஒழுங்காக அவர் குளிக்க இயலாது, முகங்கழுவ இயலாது.
பாருங்கப்பா.
அது சும்மா முகங்கழுவலாம் வாஷ்ரூமுக்கு போய் ஒரு நிகழ்வுகளை இல்லை.
ஆ அதுதான் ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக தானே இல்லை அதானே.
கணவர் போட்டோட படியே அடுத்த நாள் வந்துடுது.
அது என்ன பாருப்பா, எங்கண்ட நாடுகளில் தான் இலங்கை இந்திய விமானங்களில் தான் இப்போ அப்படியான பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொன்னால், இந்த ஐரோப்பாவிலே இந்த வளர்ச்சி அடைஞ்ச நாகரிகம் வளர்ச்சி அடைஞ்சு பொருளாதாரத்தில் முன்னுக்கு நிற்கிற நாடுகளில் கூட இந்த பிரச்சனை என்று சொன்னால் இதை
அதான் அதான் நிச்சயம். அதான் ஒரு ஆள் சொல்லி இப்போ முந்தி தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரியில் நடக்கிறது இப்போ பெரிய நாடுகளில் நடக்குதுன்னு சொல்லி.
நான் ஒருக்கா இந்தியன் ஏர்லைன்ஸில் போனேன்.
ம்.
போட்டு கொஞ்சம் மனம் இதான். இப்போ சில நேரங்களில் இதுகள் ஒரு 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 நிறுவனத்தை பற்றி நாங்கள் குறையாக சொல்கிறது எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருது என்ன ஆ ஆ கஷ்டப்பட்டுருக்கிறீங்களே.
இல்லை, நான் துணிஞ்சு சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளோத்துக்கு கஷ்டப்படல. இது வந்து எங்கட மக்கள் இதே நிலைமைக்கு போகக்கூடாதுன்றது எனக்கு அது பிரச்சனையிலே நடந்தது.
ஆ அதான் அதான்.
நான் சில வீடியோக்களும் முழுக்க வச்சிருக்குவேன், அதுக்கு ப்ரூவுக்கு இருக்குது.
ஆ ஆ யா யா.
ஆனபடியால் எனக்கு இது பயம் இல்லை. நான் ஓப்பனாக சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையில் வேர்ஸ்ட் ஃப்ளைட்டுன்னு சொல்லுவேன் ஏற்கனவே இப்போ.
இப்போ சரி சரி.
எஸ்.
இப்போ நாங்களும் இந்த வருஷம் கனடாவுக்கு வாரத்துக்கு இருக்கிறோம் இல்லோ தெரியும்.
ஆமாம்
இந்த என்ன வரையில்லை, இது வரையில வழிக்கிடையில கனடாவுக்கு வர இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் கொஞ்சம் அவதானம் செலுத்துவோம் எந்த ஃப்ளைட்டில் வாரது நல்லதுன்னு சொல்லி. என்ன
யா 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 சம்மருக்கு ஓரளவு ஓகே இருக்கும் நினைக்கிறேன். வின்டர் டைமில் இவன் அதில் சந்தர்ப்பங்களை யூஸ் பண்ணி சில இதுகளை செய்கிறார்கள்.
கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
ஆனால் அது ஏர்லைன்ஸுக்கு தான் கூடாது.
ஆ
ஆனால் ஏன் செய்கிறார்கள்னு தெரியும். இப்போ snow மட்டும் அதை ஸ்டார்ட் இவன் இப்போ நாங்கள் போய் ஒன்றும் செய்யலை, அந்த ஒரு கட்டத்தை யூஸ் பண்ணுகிறார்கள்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மற்றது அந்த பொய்க்கு மேலே பொய் சொல்லுகிறார்கள். ஒரு விமான நிலையம் உண்மையை சொல்லி இதுதான் நடந்ததுன்னு சொல்லி வடிவா செய்யலாம்.
அதுதான் பாருங்க, உலகம் முழுக்க பொய்யே வாழ்க்கையாவிட்டது என்ன, பொய் தான் அவைகளுடைய வாழ்வு, வாழ்வியல், வாழ்வாதாரம் எல்லாம் பொய் தான்.
பொய்யே உண்மை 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 எல்லாம்.
நாங்களும் சில சந்தர்ப்பங்களில் பொய் சொல்லுறோம் தான், இல்லையாண்டு இல்லை. ஆனால் அது பாதகமான பொய்யை ஒரு நாளும் சொல்ல விரும்ப மாட்டோம்.
ம்
ஆனபடியால் நீங்களும் பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு ரொம்ப நேரம் எனக்கு ஒரு சந்தோஷமான இது. அவர் ஒரு ஒரு துன்பியல் நிகழ்வுக்கு வந்திருந்தாலும் அவரை கண்டது எனக்கு ஒரு சந்தோஷம். நாங்கள் இப்படி கழித்திருக்கிறோம். நாங்கள் நல்ல நிகழ்வாகட்டும். இவரும் என்னுடைய தம்பியின் சகலனாக இருக்கிறீங்கன்னு தெரியாது, நானும் இவரும் சகலனாக இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
நான் ஏற்கனவே வந்து வேற கஷ்டப்பட அந்த வருத்தமாக இருக்கேக்கே நாங்கள் முந்தைய ஒரு வீடியோ போட்டு
முந்தைய என்னை எழுப்பி விட்டவர். நான் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கா ஆப்ரேஷன் செய்து ஒரு மாதம் இதில் இருக்கைக்கே இவர் தான் வந்து வாருங்க வந்து வீடியோ தானும் எடுத்து.
போட சொல்லி சொல்கிறேன். இல்லை, நான் இல்லை, ஈவன் கனடாவிலேயும் தெரியும் எல்லா யூடியூபர்ஸ் தெரியும்.
ஆ ஆ
எனக்கு அது விருப்பமா என்ன, யூடியூபர்ஸ் வந்து நல்லா முன்னுக்கு வரணும். அந்த அவை வந்து ஸ்தம்பிக்க கூடாது.
கட்டாயம் கட்டாயம் எல்லாரும் அநேகமாக எல்லா யூடியூபர்ஸும் நல்ல சிந்தனையும் நல்ல மனங்களும் கொண்டவை.
ஒவ்வொரு நாட்டிலையும் இருந்து எல்லாரும் கஷ்டப்பட்டு தான், ஒரு சில யூடியூபர்ஸை விட கூடுதலாக கஷ்டப்பட்டு தான் இந்த யூடியூபர்ஸ் எடுத்து போடணும்.
அது சில ஆ ஆ
அதனுடைய மறந்து போகாமல் நீங்கள் மக்களாகிய நீங்கள் செல்ல வேண்டியது.
ஆ
இப்போ இன்றைக்கு சிலோனில் இருந்து முழு நிகழ்வும் நீங்கள் உடனுக்குடன் வந்து கொண்டு ஒரு சில யூடியூபர்ஸ் ஒரு சில பிள்ளைகளை விடுகினோம், அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ அதுங்களுக்கு ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் இப்போ வீட்டை இருந்தபடியே முழுவதும் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
மறந்து வாதங்க, canada அண்ணா என்று சொல்லி ஒரு சூப்பர் சேனல் என்ன ஞாபகத்தில் நிற்கக்கூடிய பெயர். சரியா, நல்ல நிகழ்வுகளை சும்மா ஒரு மேசையிலையும் கார்களையும் இருந்து கொண்டு நிறைய தந்து கொண்டிருக்கிறார். பெரும் பெரும் உலக செய்திகளை தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக பாருங்கள். என்னுடைய இது வந்து நான் இந்த அவற்றை இதே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். என்னுடைய இது வந்து tamil kilavan, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லபடியாக பாருங்கள். உங்களோட விமர்சனங்களை எங்களுக்கு தாருங்க, கொமெண்ட்ஸை தாருங்க. நிறைய பேர் காண இல்லை, தேடிக்கொண்டிருக்கிறேன் என்ன.
அந்த லைக், நீங்கள் அந்த லைக் கொடுக்குறது யூடியூப் அந்த அந்த சேனலுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும். அதை நீங்கள் லைக்கை சும்மா அமர்த்துறதால பாருங்க, வீடியோ நல்லா இருந்தால் அந்த லைக்கை போட்டு விடுங்க.
நல்ல இதாக இருக்குது.
ஸோ சூப்பராக இருக்கும்.
மற்ற டிக்டாக் செய்கிறேன். டிக்டாக்கில் இந்த பாடல்கள், பழைய பாடல்களை ஏதோ படித்து நடித்து செய்து கொண்டிருக்கிறேன். அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அந்த வியூவர்ஸ்லையும் அந்த கொமெண்ட்ஸ்லையும் பார்க்க தெரியுது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றது அந்த டிக்டாக் பார்க்காத மக்களுக்காக வேண்டி ஃபேஸ்புக்லேயும் அந்த காணொலிகளை போட்டு கொண்டிருக்கிறேன்.
சில பாட்டுகளை கொடுக்குற ஆக்ஷனுகள் எல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்காத நீங்கள் போய் பாருங்க, நல்லா இருக்கும்.
அப்படி என்றீர்கள்.
ஸோ அதனுடைய தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். அவர் இன்னும் பல இது அவர் இப்போ இந்த வயதில் இயலாத இதிலே உங்களுக்காண்டி நல்ல இதுகளை தர்றதுக்காண்டி அவர் இதை எடுத்து தந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மறந்துடாமல் அவருக்கு ஆதரவு கொடுங்கள்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் அடுத்த காணொலியிலே இன்னொரு காணொலி அவர் நானும் செய்கிறதுக்கு இருக்கிறேன், பார்ப்போம். நேரம் கிடைச்சால் செய்வோமா?
செய்வோம், கட்டாயம் செய்வோம், செய்வோம்.
ஓகே.